ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்னுடைய 19/12/2023 லாட்ரி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 18/12/2023க்கான Kerala Lottery கெஸ்ஸிங்கில் வின் வின் 748 குழுக்கள் நம்பரு, நேற்றைக்கான குழுக்கள் நம்பரு வின் வின் 748 குழுக்கள் நம்பர் திங்கட்கிழமைக்கான ரிசல்ட்டு அப்படிங்கிற பார்க்குறப்ப நமக்கு வந்து 063 தான் ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட் எப்படி கொடுத்துருக்கோம் பாருங்கள். நேற்றுக்கு பார்த்தோம்னா ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, இல்லைன்னா தரமான வெற்றி எடுத்து வந்து வச்சுருக்கலாம். நேற்று தேதி, இன்னைய தேதி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த 18ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு 063 நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு சில நாள் மிஸ் ஆக முடியும், மற்ற நாள் எப்பொழுதுமே நம்ம வென்னிங் எடுத்து கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். நேற்றைக்கு அதுக்கு முதல் நம்ம தரமான வென்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். கட்டாயம் இன்றைக்கி வந்து மிஸ் ஆகுது. ஆல் போர்டில் 063 நமக்கு ஏ போர்டில் வந்து சைபர் வந்து பாஸ் ஆகிருக்கு. சொன்னபடி நமக்கு வந்து மிஸ் ஆனது கிடையாது. ஆல் போர்டு எப்போவுமே நம்ம கெஸ்ஸிங்கில் பாஸ் ஆகும். 100% வந்து ஜீரோ வந்து இறங்கும் சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து ஏ போர்டில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. அதே போல் பாக்ஸ் நம்பரை பார்க்கலாம். பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 063 ரிசல்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 068 கொடுத்துருக்கோம். 068 வந்து கொடுத்துருக்கோம். 063 தான் ரிசல்ட்டு. ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம சைபர் ஆல் போர்டு சொல்லியிருந்தோம், சொன்னபடி சி போர்டு கொடுத்துருக்கோம். பி போர்டு நமக்கு வரதுக்கான சான்சஸ் வந்து இருந்துச்சு கட்டாயம். ஆனால் சைபர் ஆட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து நான் எங்கள் ஏரியாவில் நம்ம சொன்னேன், சைபர் இல்லாமல் ஆட்டம் கிடையாதுன்னு. 10 சான்சஸ் சார் நமக்கு வந்து சைபர் வந்து ஆல் போர்டு வரும்னு சொன்னபடி நமக்கு வந்து அவர் வந்து வெற்றி எடுத்துட்டார். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள், நன்றி சொன்னார். வந்து உங்களோட கெஸ்ஸிங்லேயே நிறையா பேர் வச்சுருப்பீங்க, நம்ம கொடுத்த ஆல் போர்டு நிறையா பேர் வச்சுருப்பீங்கன்னு தெரியும். 063 ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. 068 கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பர் வரும் தெரியும். அதனால தான் இந்த ஒரு பாக்ஸ் நம்பர் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தோம். சொன்னபடி வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 640 வந்து கொடுத்துருக்கோம் ஆப்போசிட்டில். இந்த போல் இல்லாமல் தரமான வெற்றி இன்னைக்கு கட்டாயம் உறுதி. இந்த மந்தில் நான் வெற்றி எடுத்து கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். பக்கத்தில் வந்துட்டோம், கட்டாயம் வெற்றி உறுதி. இப்போ பார்த்தோம்னா இன்றைக்கான 19/12/2023க்கான Kerala Lottery கெஸ்ஸிங்கில் ஸ்ரீ சக்தி 394 தான் குழுக்கள் நம்பர். செவ்வாய்க்கிழமைக்கான ஒரு தரமான கெஸ்ஸிங் வந்து எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். கட்டாயம் சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். என்னோடய கெஸ்ஸிங்கில் மிஸ் ஆனது கிடையாது. ஆல் போர்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயம் வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு மிஸ் ஆனது கிடையாது. என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு அப்படிங்கிற பேச்சு எடுபட்டால் நமக்கு வந்து 2 கட்டாயம் ஆட்டத்தில் வரப்போகுது.
வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் நமக்கு வந்து சான்சஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% வந்து நமக்கு வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ரெண்டு ஆல் போர்டு வரும். இன்னொரு நம்பர் சொல்கிறேன். நம்ம வந்து ஆல் போர்டில் ஒரு நம்பர் தான் சொல்லுவோம். அதனால் நம்ம வந்து ரெண்டு வந்து சொல்லியிருக்கோம். இன்னொரு நம்பர் இன்றைக்கி ஆட்டத்தில் வரும். அது எந்த நம்பர் சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த ரெண்டு எந்த போர்டில் வருதுன்னு சொல்கிறேன். ஏ போர்டா, பி போர்டா, சி போர்டானு உங்கள் கணிப்பில் எந்த போர்டில் வருதுன்னு நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ single board, A board, B board, C board மூன்று போர்ட்லையும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு 2 டிஜிட் நம்பர் தான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு போர்ட்லையும் இரண்டு நம்பர் கொடுப்போம். என்னோடய கெஸிங்கில் ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் சொல்ல போனால் நமக்கு வந்து 4. 4 வந்து ஏ போர்டில் இறங்குவதற்கான வேல்யூ அதிகமாக இருக்குது. கணிப்பில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். 90% 4 இன்றைக்கி ஆட்டத்தில் வரும். அதே போல் சப்போர்ட் நம்பருங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 7, 4 வராத பட்சத்தில் 7 வந்து இறங்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பி போர்டில் நான் சொன்னேன் 3, நான் சொல்கிறேன் உறுதியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னொரு நம்பர் இன்றைக்கி ஆட்டத்தில் இருக்கோம்னா நமக்கு 3 வந்து ஆட்டத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு 90% வந்து 3 வந்து பி போர்டில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சப்போர்ட் நம்பர் அதி 6 நமக்கு பி போர்டில் சப்போர்ட் நம்பர் வருது. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம சொன்ன ஆல் போர்டு 2, நான் சொல்லியிருந்தேன் ஆல் போர்டு 2 வரும்னா அது சி போர்டில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகபட்சம் இருக்குது. அந்த 2 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பருங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 8. இதுதான் நம்மளோட single board guessing. A board 4 7, B போர்டில் 3 6, சி போர்டில் 2 8. உங்கள் கணிப்பில் எந்த போர்டு நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வாங்க பாக்ஸ் நம்பர் கடைசியாக பார்க்கலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தோம்னா ஏபிசி 3 டிஜிட் பாக்ஸ் நம்பரில் கட்டாயம் வெற்றி இன்றைக்கி உறுதி. இந்த மந்திரம் நம்ம வெற்றி கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். பக்கத்தில் வந்திருக்கோம். 3 நாள் தரமான ஒரு வெற்றி வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதுபோல் இல்லாமல் இன்னைக்கு கட்டாயம் வெற்றி உறுதி. 376 வந்து நமக்கு இறங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். பார்த்தோம்னா 267, 267 நமக்கு இம்பார்ட்டண்டான நம்பர் தான். நம்ம கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த நம்பர்லாம் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா சிங்கிள் போர்டில் என்ன நம்பர் வருதோ அதை வச்சு அப்படியே நம்ம வந்து பாக்ஸ் நம்பரை எடுப்போம். 582 நமக்கு சொன்னபடி நமக்கு வெற்றி இன்றைக்கி உறுதியாக வரும். அதே போல் இந்த 4 வந்து இன்றைக்கி 4 3 2 இதெல்லாம் ஆட்டத்தில் இன்றைக்கி இறங்கக்கூடிய ஒரு நம்பர் கட்டாயம். 432 ரிசல்ட்டு அப்படியே நமக்கு வந்து வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. அதிகபட்சம் உங்கள் கணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 724 நம்ம மீண்டும் மீண்டும் அந்த நம்பரில் தான் நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணியிருப்போம். எடுத்து பார்த்தா தெரியும். உங்கள் கணிப்பில் இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். கடைசியாக பார்க்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 641. இதுதான் நம்மளோட பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங். உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 376, 267, 582, 432, 724, 643. பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் இதுதான். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.